ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி லஞ்ச் பார்த்தீங்கன்னா கீரை பொரியல், ரசம், அப்புறம் வந்து சாதம். ரொம்ப நாள் ஆச்சு கீரை வந்து பொரியல் செஞ்சு. சரி, அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை நைட்டே வந்து நல்லா கிள்ளி வச்சு ஃப்ரெஷ்ஷாக வச்சுட்டேன். இப்போ வந்து நல்லா இதை அலசி எடுத்துக்கலாம். இன்றைக்கி இந்த பொரியல் பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டு தான் செய்ய போகிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து புளி வந்து ஊற வச்சுட்டேன். ரசத்துக்கு தேவையான மிளகு சீரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கணுன்னா நல்லா சூப்பராக இருக்கும். அந்த ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ இடித்து எடுத்துகிட்ட பிறகு இங்கே வந்து பார்த்திங்கன்னா தக்காளியை வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொஞ்சம் ஊற வச்சிடலாம். ஸோ அப்போ தான் லாஸ்ட்டில் வந்து புளியும் தக்காளியும் சேர்த்து நல்லா பிசையும் போது நல்லா வந்து அது ஜூஸியாக இருக்கும். இப்போ வந்து ரசத்தை நான் வந்து தாளிச்சிக்கலாம். காலையில் பார்த்திங்கன்னா எனக்கு 8:10க்கெல்லாம் கேப் வந்துடும். ஸோ அதுக்குள்ளே வந்து டிஃபனு, அப்புறம் வந்துட்டு மதியத்துக்கு லன்ச் எல்லாமே செஞ்சு முடிக்கணும். நான் வந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா சாதமும் வச்சுட்டேன். ஸோ அதே கடாயில் வந்துட்டு நான் இப்போ என்ன பண்ணுறேன்னா பொரியலுக்காக எல்லாமே சேர்த்து போட்டு வதக்கிக்கலாம். இது வந்து கடுகு உளுத்தம் பருப்பு நான் நிறையவே போட்டிருக்கேன். ஸோ அது வந்து ரொம்ப நல்லது ஆக்சுவலி உளுந்தம் பருப்பு. அதெல்லாம் வந்து நல்லா சாப்பிடுவாங்க விரும்பி எங்கள் வீட்டில் நிறைய போட்டோன்னா. அதெல்லாம் நல்லா நிறைய போட்டு செஞ்சுட்டேன். இருக்கிற அவசரத்தில் நான் என்ன பண்ணேன்னா வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுட்டேன். பட்டு தாளிக்கவே மறந்துட்டேன். அப்புறம் தான் ஞாபகமே வந்துட்டு, அடக்கடவுளே வெங்காயமே நம்ம போடவே இல்லையே அப்படின்ட்டு. சரி, அதே அந்த அவசரத்துலேயே ஒரு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து அது கூட போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு வகையான டேஸ்ட்டாக தான் இருந்தது, ஆனால் நல்லா இருந்தது. இருக்கிற அவசரத்தில் கிளம்புற அவசரத்தை எல்லாத்தையும் மறந்துடுறேன் நான். இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி நல்லா விட்டாச்சு. ரொம்ப சூப்பரான அரைக்கீரை பொரியல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா. நான் வந்து தண்ணி கொஞ்சம் கூட இதில் ஊற்றவே இல்லை. அதில் இருக்கிற தண்ணியே வந்து அதுக்கு வந்து சரியாயிடும். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் வந்து சேர்த்து ஒரே நிமிஷம் கூட போதும். நல்லா லைட்டாக வந்து கலந்து விட்டுட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ என்னுடைய லன்ச் வந்து ரெடி பண்ணிட்டேன். கூடவே வந்து இன்னும் டீ குடிக்கல, டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தேன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் பாய்.